பதினெட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் காத்திருப்பு போராட்டம். தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிணைப்பு சார்பில் களப்பணியாளர்களின் பணிச்சுமையை குறைத்திட வேண்டும், தரம் இறக்கப்பட்ட குறுவட்ட அலுவலர் அளவர் பதவியை வழங்கிட வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், துணை ஆய்வாளர் ஊதிய முரண்பாட்டை கலைத்திட வேண்டும், புற ஆதார முறையில் உரிமம் பெற்ற நில அளவர் நியமனத்தை முற்றிலும் கைவிட வேண்டும், உயர் அலுவலகங்களில் அதிகாரி அதிகாரங்களை பறிக்கும் நடவடிக்கைகளை கைவிட வேண்டும், காலமுறை ஊதியத்தில் புல உதவியாளர்களை நியமனம் செய்திட வேண்டும், நீதிமன்ற பயிற்சி வழங்கிட வேண்டும், புதிய நகரசார் ஆய்வாளர் பணியிடங்களை வழங்கிட வேண்டும், எஸ்சிஆர்சிக்கு ஒப்படைக்கப்பட்ட சார் ஆய்வாளர் பணியிடங்களை மீண்டும் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பதினெட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாவட்ட தலைவர் காளிராஜ் தலைமையில் ஆர்ப்பாட்டமானது இன்று நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட நில அளவை அலுவலர்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
காலியாக உள்ள வெளியிடுக வெளியிடுக. டிஎன்பிஎஸ்சி தேர்வில் தேர்ச்சி பெற்ற தகுதியான நில அளவர் பட்டியலை வெளியிடுக வெளியிடுக. தனியார் ஒப்பந்த முறையிலே நி- உரிமம் பெற்ற நில அளவர் பணி நியமனத்தை நிறுத்திடுக. கைவிடுக கைவிடுக. புற ஆதார ஒப்பந்த முறையில் புல உதவியாளர் தமிழக அரசு கலைந்திடுக கலைந்திடுக. நில அளவை துறையிலே ஊதிய முரண்பாடுகளை கலைந்திடுக கலைந்திடுக. அழைத்து பேசு அழைத்து பேசு. மாநில போராடும் போராடும் எங்கள் முன்னே ஆணவங்கள் தூள் தூள், அதிகாரங்கள் தூள் தூள். வெற்றி கிட்டு முறை, வெற்றி கிட்டு முறை, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
ஒன்றிப்பின் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் பதினெட்டாம் தேதி முதல் இன்று நான்காவது நாளாக காத்திருப்பு போராட்டமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலை நடைபெற்ற மாநில செயற்குழு முடிவின்படி மூன்று கட்ட போராட்டங்களாக இந்த அரசுக்கு நாங்கள் கோரிக்கைகளை முன்னிறுத்தி முதல் கட்டமாக மூன்று கட்டங்களாக இயக்கங்கள் நடத்தினோம். மூன்று கட்டங்களும் எங்களுடைய கோரிக்கைகளை கொண்டு போய் தமிழ்நாடு நில அளவை ஒன்றிப்பின் சார்பாக இயக்குநரிடத்தில் கொடுத்துள்ளோம். ஆனால் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற இந்த அரசு தாமதித்ததால் மூன்று கட்ட போராட்டங்களில் மூன்றாவது கட்ட போராட்டமாக இன்று நாங்கள் தொடர் கா வேலைநிறுத்த போராட்டத்தை இந்த அரசினால் நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம். இன்று பதினெட்டாம் தேதி முதல் எங்களுடைய காத்திருப்பு போ வேலைநிறுத்த போராட்டம் தொடங்கியது. இன்று நான்காவது நான்கால நான்காவது நாளாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு முழுமைக்கும் இன்று காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய கோரிக்கைகள் வந்து களப்பணியாளர்கள் வந்து பணிச்சுமையை குறைத்திடணும், காலி பணியிடங்களை முழுமையாக நிரப்பிட வேண்டும், தரமிறக்கப்பட்ட குறுவட்ட அளவர்கள் எழுநூற்றி ரெண்டு பே பணியிடங்களில் இருநூறு மட்டுமே திரும்ப தரம் உயர்த்தி தரப்பட்டுள்ளது.
தரம் இறக்கப்பட்ட
ஐநூற்றி இரண்டு குறுவட்ட அளவர் பணியிடங்கள் வந்து தரம் உயர்த்தி தரப்படவில்லை. இதனால் வந்து அடுத்த பதவி உயர்வுக்கு செல்ல முடியாமல் நில அளவர்கள் உள்ளார்கள்.
லைசன்ஸ் சர்வீஸ்,
லைசன்ஸ் சர்வேயர் முறையை முழுமையாக கைவிட வேண்டும். புறாதார முறையிலே அலுவலகத்தில் புல உதவியாளர்கள் முறையினை கைவிட வேண்டும். கைவிட்டு நிரந்தர காலமுறை பதிவாளர்களாக தேர்வு செய்யப்பட வேண்டும். படித்த இளைஞர்களுக்கு இந்த அரசு டிஎன்பிஎஸ்சி தேர்வின் மூலமாக காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும்.
இணையவழி உட்பிரிவு,
இணையவழி உட்பிரிவு பட்டாமார்கள் வந்து இரண்டு மேனுவலாகவும் ஆன்லைனிலும் நாங்கள் செய்து கொண்டு அதிகப்படியான பணிச்சுமை எங்களுக்கு இருக்கிறது. இந்த அரசுக்கு நாங்கள் இந்த நான்கு ஆண்டுகளில் நான்கரை ஆண்டுகளில் இருபது லட்சம் இலவச பட்டாக்களை நில அளவைத்துறையின் மூலமாக எங்களுடைய சர்வேயர்கள் அளந்து பட்டாக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. மற்றும் இணையவழி பட்டா ஒரு மாதத்திற்கு ஒன்றரை லட்சம் உட்பிரிவு பட்டாமார்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
இணையவழி பட்டா,
மேலும் ரயில்வே நில எடுப்பு பணிகள் மற்றும் சிப்கோ நில எடுப்பு பணிகள் பணிகள் இதுபோல் நீர்நிலை ஆக்கிரமிப்பு பணிகள், இந்த மாதிரியான அதிகப்படியான பணிகள் இருந்தும் எங்களுக்கு புதியதாக பணிகள் வந்து பணியிடங்கள் ஒதுக்கப்படவில்லை.
நீர்நிலை ஆக்கிரமிப்பு.
கடைசியாக வந்து ஐம்பத்தைந்து குறுவட்டங்க வந்து புதிதாக தோற்றுவிக்கப்பட்டன. அந்த குறுவட்டங்களில் வருவாய் ஆய்வாளர் தேர்வு செய்யப்பட்டார்கள், பணியிடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் குறுவட்டங்களில் பணிபுரியக்கூடிய குறுவட்ட அளவர்கள் ஒரு பணியிடம் கூட அதில் புதிதாக ஏற்படுத்தப்படவில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.